Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கிறாரு, மத்திய அரசு ஒன்றும் செய்யல அப்படிங்கறதால சொல்லியிருக்காரு. மக்கள் மத்தியில என்டிஏ வந்து எடுபடாதுன்னு சொல்லியிருக்காரு.
இதுவரையிலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரத்தில் பேசினார், அதுக்கு பதில் சொல்லியிருக்காரா? என்னென்ன திட்டங்கள், நாலாயிரத்தி நூறு கிலோமீட்டர் சாலைகள் போட்டிருக்குன்னு சொன்னாங்க. கடந்த ஆட்சியை காட்டிலும் இந்த பத்தாண்டுகளில் அவர்கள் கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி இருந்த ஆட்சியை காட்டிலும் இந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் மூன்று மடங்கு அதிகமாக தமிழ்நாட்டுக்கு நிதி தந்திருக்கிறார்கள். போக்குவரத்து, சாலை போக்குவரத்து, அதெல்லாம் யாருடைய பணத்தில் போட்டாங்க? மத்திய அரசுடைய பணம் தானே. உங்களுக்கு தெரியும்ல, அது மத்திய அரசுடைய பணத்தில் தானே போடப்பட்டது. மாநில அரசு பணத்திலேயே சாலைகள் எல்லாம் போடப்பட்டாங்க. ஆக இதெல்லாம் வந்து இன்னைக்கு நாலாண்டு கால மிக தோல்வி பயத்தில் இருக்கிறாங்க. தினசரி பாலியல் வன்கொடுமைகள், தினசரி கற்பழிப்பு சம்பவங்கள், மது பழக்க வழக்கங்கள், எல்லா கிராமத்திலும் இன்னைக்கு கஞ்சா போதைப் பொருள் விற்பனை ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் மறப்பதற்காக முதலமைச்சர் அவர்கள் அவ்வாறு சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ நேற்று டிஎம்கே கவர்மெண்ட் மேல பல்வேறு கரப்ஷன் சார்ஜஸ் வந்து உள்துறை அமைச்சர் பட்டியலிட்டு இருக்காரு.
அவங்க இல்லைன்னு அவங்க இல்லைன்னு அவங்க தான் மறுக்கணும்.
இல்ல, இதுக்கு நம்ம வந்து ஏதாவது
இல்லை, அவங்க சொல்லணும், முப்பத்தொன்பதாயிரம் கோடி நாங்கள் வந்து டாஸ்மாக்ல இல்லை அப்படின்னு அவர் சொல்லணும்.
சரிங்க.
நேற்று மதிப்பு உள்துறை அமைச்சர் சொல்லிட்டு போயிட்டாங்க, முப்பத்தோராம் முப்பத்தொன்பதாயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. முப்பத்தொன்பதாயிரம் கோடி ஊழல் நடைபெறவில்லை அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் சொல்லணும். அதை நீங்க கேட்கணும்.
இல்ல, அவங்க அவங்க என்ன கேட்கறாங்க, நான் தரப்புல என்ன சொல்றேன்னா, இதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு, எந்த பேசிஸ்ல சொல்றாங்கன்ற மாதிரி கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
மணல்ல இத்தனை கோடி அது சொ கேட்க அவங்க சொல்ல சொல்லுங்க, இதெல்லாம் ஊழல் சொல்லி அவங்கள கருத்தை சொல்ல சொல்லுங்க.
இல்ல, உங்களுடைய இந்த குற்றச்சாட்டுக்கு நம்ம வந்து அது வலு சேர்க்கக்கூடிய வகையில வந்து எவிடன்ஸ்ல பொதுமக்கள் மத்தியில பார்வைக்கு வெளியிடப்படுமா?
நிச்சயமா வெளியிடப்படும். இல்லை இப்போ இல்லைன்னா இன்னைக்கு இப்போ இடி ரைடு பண்ணியிருக்காங்க, எப்படி பண்ண முடியும்? அதாவது பண பரிமாற்றம் நடந்தால் தான் இடி அங்கே போக முடியும். இடி போக முடியாதுன்னு சொல்ல முடியாது. கோர்ட்டுக்கு போனாங்க, அதை தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆக முதலமைச்சர் வந்து இன்னைக்கு தமிழக மக்கள் வந்து மிகப்பெரிய வெறுப்பில் இருக்காங்க. இந்த நான்காண்டு கால ஆட்சியில் ஒரு குடும்ப ஆட்சி மட்டும்தான் நடக்குது. ஆக இதை வந்து அந்த வெறுப்புணர்ச்சியை மறைப்பதற்காக அவர்கள் அப்படி சொல்லி
விஜய் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இப்ப ஜஸ்ட் நோ விட்டுருக்காரு. நேற்று உள்துறை அமைச்சர் கொடுத்த பிரஸ் கான்பரன்ஸ் பத்தியும் திமுகவுடைய செயல்பாடுகளை பத்தியும் ரெண்டு பேரையுமே மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க, நிராகரிப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு.
விஜய் பற்றி சொல்ல வேணும்னா அவங்க இப்பதான் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கட்சி ஆரம்பித்து மக்களுடைய மனநிலையாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க பேசினா ரொம்ப நல்லா இருக்கும்.
திமுக மறைமுக கூட்டாளி, ஏடிஎம்கே பகிரங்க கூட்டாளின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு பேருமே சரி கிடையாது, ரெண்டு பேருமே வந்து இந்த பிஜேபியும் ஏற்க மாட்டாங்க, திமுக ஏடிஎம்கேவும் ஏற்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு.
அது தேர்தலில் மக்கள் தான் தீர்மானிக்கணும்.
சார்
மக்கள் வந்து வாக்களிப்பதன் மூலம் யார் வர வேண்டும் என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் தீர்மானிப்பது சரியா இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல.
சார் என்ன மாதிரியான இப்போ உங்களுடைய அடுத்த உங்களுடைய கட்சி வளர்ப்பு பணிகள் என்ன மாதிரி இருக்கும் சார், உங்களுடைய செயல்பாடுகள்?
நேற்று நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் சொல்லிட்டு போயிட்டாங்க, நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். பிறகு சந்திப்பு, இன்னொரு சந்திப்பு, அடிக்கடி இனிமே சந்திக்கலாமே, வரலாம்.
Thank you sir, thank you, thank you, thank you, thank you.